வணக்கம் தோழர்களே, உங்களை அன்போடு இந்த சேனலுக்கு நான் வரவேற்கிறேன். மாணவர்களோட மனநலத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அருமையான திட்டத்தை பத்தி தான் இன்னைக்கு பேச போறாங்க. சோ மாணவர் மனசு புகார் பெட்டி அப்படின்னு சொல்லி இப்போ வந்து இனிஷியலைஸ் பண்ணியிருக்காங்க எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லுமே. அது என்ன மாணவர் மனசு புகார் பெட்டி, இதன் மூலம் மாணவர்களுக்கு என்ன பிரயோஜனம் இருக்க முடியும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா, ஒரு தமிழ்நாடு அரசு தொடங்கிய ஒரு அற்புதமான திட்டம் இது. பள்ளி மாணவர்கள் அவங்களோட பிரச்சனைகளை, சிக்கல்களை மற்றும் கருத்துக்களை பகிர்வதற்கு, ஓப்பனா பகிர்வதற்கான ஒரு பாதுகாப்பான நம்பகமான ஒரு வழி, சரிங்களா? சோ மாணவர்கள் வந்து தங்களோட மனநலம் பற்றி, அதாவது படிக்கும்போது எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கலாம், இல்ல வேறு எந்த மனநலம் பற்றின பிரச்சனையா இருக்கலாம், கல்வி பத்தின சவால்களான சேலஞ்சஸ் ஃபேஸ் என்ன பண்றாங்களோ அதை பத்தின விஷயமா இருக்கலாம், இல்லைன்னா அவங்க இதெல்லாமே அவங்க பேர் சொல்லாமலேயே அந்த பிரச்சனைகளை வெளிப்படுத்த முடியும், சரிங்களா? இல்ல ஒரு யாரையாவது பத்தின ஸ்கூல்ல யாரையாவது பத்தின ஒரு புகாரா கூட இருக்கலாம். ஸோ வெளியில சொல்லிக்க முடியாது, அந்த மாதிரி புகாரா கூட இருக்கலாம், சரிங்களா? சரி, இதெல்லாம் வந்து யார் வந்து படிச்சு பாப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணுதுங்களா? அந்த பள்ளியோட நிர்வாகம் தாங்க. பள்ளியோட நிர்வாகம் இல்லைன்னா மனநல ஆலோசகர் இல்லைன்னா அரசு அதிகாரிகள் கையில தான் இது வந்து போகும்போது. ஸோ அவங்க வந்து இதை படிச்சு பார்த்துட்டு இதுக்கான ஆப்டான ஒரு நடவடிக்கையை எடுப்பாங்க. இந்த திட்டம் வந்து மாணவர்களுக்கு எவ்வளவோ உதவியா இருக்க போகுதுங்க புகார் பெட்டி அப்படின்ற ஒரு திட்டம். ஸோ இதை நம்ம கண்டிப்பா முறைப்படி பயன்படுத்திக்கணும். இது ஒரு மாபெரும் முன்னேற்றமா நினைச்சு இது அனைத்து மாணவர்களுக்கான பாதுகாப்பான மற்றும் நலமான உள்ள ஒரு பள்ளி சூழ்நிலை வந்து உங்களுக்கு வந்து உருவாக்க போகுது, புரியுதுங்களா? ஸோ இது போன்ற மேலும் சுவாரஸ்யமான தகவலுக்கு இந்த சேனலை நீங்க லைக் பண்ண மறக்காதீங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல கண்டிப்பா.